இருந்தார். அவர் ஐயா எப்போதுமே கொஞ்சம் நிர்வாணமாக தான் இருப்பார். எப்போதுமே இங்கே நிர்வாணமாக தான் எப்போதுமே இங்கே இருப்பார். ஊர் மக்கள்லாம் பார்த்துட்டு இவர் இப்படி இருக்காரு அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு இவர் காவேரி ஆற்றுல தூக்கி போட்டு வந்துட்டாங்க ஐயாவை. ஆமாம், காவேரி ஆற்றுல. அவங்க எல்லாரும் வரத்துக்கு முன்னாடி இவர் வந்து இங்கே உட்காந்துட்டாரு.
கட்டாங்குழி சுவாமிகள் ஐயாவுக்கும் சோழர்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு.
அவரோட புகைப்படத்தை நீங்கள் இதில் பார்க்கலாம்.
இது sithargalai thedi payanam பாகம் 1. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவெறும்பூர் திரு எறும்பீஸ்வரர் மலை கோயிலில் தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். இதுதான் கோவில், சரிங்களா? இந்த கோயிலை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கட்டாங்கழி சுவாமிகள் ஐயா, அதாவது சித்தர் ஜீவசமாதி. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக sithargalai thedi பயணம் சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இனிமேல் நம்ம சேனலில் ஒவ்வொரு வீடியோ விட்டு ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வீடியோ, இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு வீடியோ நம்ம sithargalai thedi பயணம் மட்டும் வரப்போகுதுங்க. இது sithargalai thedi பயணம் பாகம் 1. ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டத்தில் உள்ள சித்தர்கள் ஜீவ சமாதியெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியூர்லாம் போக போகிறோங்க, சரிங்களா? அதுக்கு மறக்காமல் உங்கள் தயவு வேணும், உங்கள் சப்போர்ட் வேணும், சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறதான் வட கைலாயநாதர் சிவபெருமான் கோவில், சரிங்களா? பக்கத்துலேயே மலைக்கோயில் அங்கே தெரியுதுங்களா? நம்ம சேனலில் கோயிலை பற்றி வீடியோ போட்டிருக்குங்க. மறக்காமல் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இப்போ நம்ம சித்தர் ஜீவ சமாதிக்கு தான் நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். ஸ்ரீ கட்டாங்கழி சுவாமிகள் ஜீவ சமாதி மடாலயம். கலியுகத்தில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய மகான் கட்டாங்கழி சுவாமிகள் ஐயா. அவங்க ஆலயத்துக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். வாங்க நம்ம கட்டாங்கழி சுவாமிகள் ஐயா ஜீவ சமாதி மடாலயத்தை வழிபட்டுட்டு வருவோம்.
சித்தன் வாக்கு சிவன் வாக்கு என்பார்கள். நம்ம சித்தர்கள்ட்ட ஆசி வாங்குறதும் சித்தர்களோட அருள்வாக்கை நம்ம பெறதும் அந்த ஆதி கடவுளான சிவபெருமான்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு சமங்க.
இப்போ நம்ம உள்ள பார்த்தது வந்து ஸ்ரீ குரு கட்டங்கழிநாத சுவாமிகளோட ஜீவ சமாதியை தான் பார்த்துருப்போம். அவரோட ஒரிஜினல் புகைப்படம் இதான், இதை பார்த்துக்கோங்க. ஐயாவோட வரலாறை பற்றி அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
திருவெறும்பூர் எறும்பீஸ்வரன் கோயிலோட சித்தர் இவர். ஐயா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நினைச்சது நடக்கும். என்ன மனக்குறையா இருந்தாலும் அவர் நிறைவேற்றி வைப்பார். வேலை கிடைக்கல, கல்வி வரணும், பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், இதை எல்லாமே செஞ்சு கொடுப்பாரு ஐயா. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வேண்டி வரம் தர்றவங்க கேட்குறவங்களுக்கு தருவார் ஐயா.
அம்மா, இதுமாரி உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும்ல, இங்கே வந்து வழிபட்டனால ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள் நடந்திருக்கும்ல, அதை பற்றி.
எனக்கு உடம்பு முடியாமல் இருந்தது. ஐயாட்ட வந்து வேண்டுனேன். ரொம்ப முடியாம தான் சுகர் ஏறி போய் கொண்டு கொண்டு பின்னாடி முன்னாடியும் தள்ளும். அதோடய ஐயாவுக்கு வந்து தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ பரவாயில்ல, உடம்பு ஓரளவுக்கு ஆரோக்கியமாக என்னை வச்சிருக்காரு. நான் இன்னும் வேண்டிக்கிட்டு இருக்கேன், இன்னும் நல்லது நடத்தி வைப்பார் ஐயா.
நன்றிங்க, நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல போகிறது பழமொழி இல்லை, உண்மையான மொழி. நம்ம என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் சிவன்கிட்ட இருந்து கூட தப்பிச்சிடலாம். ஆனால் சித்தர்கள்ட்ட இருந்து ஒருபோதும் தப்பிக்கவே முடியாதுங்க. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம கட்டங்குழி சுவாமிகள் ஐயாவுக்கும் சோழர்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. நம்ம திருவெறும்பூர் மலைக்கோவில் திரு எறும்பீஸ்வரர் கோவில் அடிவாரத்தில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குன்னு நான் உங்களுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன். ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறாங்கன்னா நம்ம கட்டங்குழி சுவாமிகள்ட்ட வந்து போதனை கேட்பாங்க, இது பண்ணலாமா சுவாமி, பண்ணக்கூடாதா, இல்லை என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்னு சொல்லி சித்தர்கள் ஐயாட்ட வழிமுறைகளையும் கேட்டிருக்காங்க, போதனைகளையும் கேட்டிருக்காங்க. நம்ம நண்பர்கள் மூலயமா நான் கிடைச்சதுக்கு நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. எனக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நார்மலான முறையில் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் ஆன்மீகவாதிகள் இல்லை சித்தர்களை யாராச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. வந்து உங்களால் முடிஞ்ச நன்கொடைகளோ இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தாங்க. நான் மறுபடியும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? நம்ம ஐயர் ஐயா பேசணும்னு சொல்லுவாங்க, அது எல்லாத்தையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? மறக்காம வீடியோ பிடிச்சினா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஐயர் ஐயா பேசுகிறத வாங்க கேட்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கட்டாங்கழி சுவாமிகள் ஐயா வாழ்ந்த வீடு. நம்ம கரெக்டாக வரோம். கட்டாங்கழி சுவாமிகள் ஐயாவுக்கு பூஜைகள் நடக்குதுங்க. வாங்க நம்ம தரிசனம் பண்ணிட்டு வருவோம்.
மற்ற சித்தர்கள் ஃபோட்டோக்களும் இருக்குங்க. நம்ம வழிபட்டுக்கலாம். அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கட்டாங்கழி சுவாமிகள் ஐயா பயன்படுத்திய பொருட்கள், அப்புறம் கையில் வச்சிருந்த தடி முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு மிகப்பெரிய வேல் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட வரலாறு, கட்டங்கொழி சுவாமிகள் சித்தர் ஐயாவோட வரலாறு, வேற என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் வந்து இப்போ நிர்வாகம் பண்ணிட்டு வராங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சாமி.
நாங்கள் நிர்வாகம்லாம் பண்ணல, அவங்க உத்தரவு கொடுத்து இது மாதிரி நாங்கள் வந்து இருக்கிற ஆள் நாங்கள். ஓகேங்களா?
சிறப்புகள் சொல்லுங்க சாமி. வரலாறு.
சிறப்புகள் இங்கே ஐயா வந்து இப்போ ஒரு 1888 1888 அந்த காலத்தில் வந்து ஒரு ஜீவசமாதி அடைஞ்சிட்டார் அவர் ஐயா.
ஜீவசம்
ஆமாம், அவர் ஜீவசமாதி அடையும் போது அவர் வயசு வந்து ஒரு 97 வயசு அவருக்கு.
97.
97 வயசு. ஐயா வந்து இங்கே சிவலிங்கத்தில் இருக்காங்களே, இங்கே அவர் வந்து கட்டாங்கலிநாதர் ஐயா அவங்க பேர்.
ஆமாம், கட்டாங்க.
நந்தி இருக்கிறவங்க அவருக்கு வந்து அவங்க ஒரு ஜீவசமாதி, அவங்க பேர் வந்து பாலச்சந்திர சுவாமிகள்.
நந்தி இருக்கிற சைடு வந்து அவங்க சாமி
அவங்க பேர் வந்து பாலச்சந்திர சுவாமிகள்.
பாலச்சந்திர சுவாமி சிஷ்யர்.
ஆமாம், ஐயாவோட சிஷ்யர் அவர்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சித்தர்கள் ஜீவசம் அடைஞ்சிருக்காங்க. ஒன்று நம்ம சிவலிங்கம் காட்டின இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கட்டாங்கழி சுவாமிகள் ஐயா, இன்னொன்று நந்தி பக்கத்தில் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா பாலச்சந்திர சுவாமிகள். மொத்தம் இங்கே ரெண்டு சித்தர்கள் ஜீவசம் அடைஞ்சிருக்காங்க. வேற தகவல் கேட்கலாம்.
ஓகே, பாலச்சந்திர சுவாமிகள் இருக்கிறவங்க வந்து ஐயாவோட சிஷ்யர் அவங்க.
சீடர் சீடர்னு வச்சு சீடர்கள்
சீடர் அவங்க. ஆமாம், சீடர் தான் அவங்க. ஓகேங்களா? ஐயா வந்து இப்போ ஒரு 97 வயசு வரைக்கும் வாழ்ந்தார். அவர் ஐயா எப்போதுமே கொஞ்சம் நிர்வாணமாக தான் இருப்பார். எப்போதுமே இங்கே நிர்வாணமாக தான் எப்போதுமே இங்கே இருப்பார்.
நிர்வாணம்
ஊர் மக்கள்லாம் பார்த்துட்டு இவர் இப்படி இருக்காரு அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு இவர் காவேரி ஆற்றை தூக்கி போட்டு வந்துட்டாங்க ஐயாவை.
காவேரி
ஆமாம், காவேரி ஆற்றுல அவங்க எல்லாரும் வரத்துக்கு முன்னாடி இவர் இங்கே உட்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் சரி போதும், இங்கே நம்ம ஜீவசமாதி அடைஞ்சது போதும், நம்ம இங்கே இருந்தது போதும், ஜீவசமாதி அடைஞ்சிடலான்னு சொல்லிட்டு அவங்களே உள்ளே உயிரோட இருக்கும்போது உள்ளே இறங்கிட்டாங்க. 97 வயசுல வந்து. ஆமாம், உயிரோட இருக்கும்போது ஜீவசமாதி அடைஞ்சிட்டாங்க.
ஊர் மக்கள்லாம் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவேரி ஆற்றுல விட்டு வந்துட்டாங்க.
நான் இவர் இப்படி இருக்காரேன்னு சொல்லிட்டு காவேரி ஆற்றுல தூக்கி போட்டு வந்துட்டாங்க.
காவேரி ஆற்றுல தூக்கி போட்டு வந்துட்டாங்க.
தூக்கி போட்டு வந்துட்டாங்க.
மறுபடியும் அவங்க வந்து இங்கே,
அவங்க வரத்துக்கு முன்னாடி இங்கே வந்து உட்காந்துட்டாரு. இங்கே உட்காந்துட்டு
அதாவது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இங்கே வந்து ஐயா வந்து இந்த மாதிரி நிர்வாணமாக இருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள் எல்லாமே சேர்ந்து நம்ம காவேரி ஆற்றுல வந்து தூக்கி போட்டு வந்துட்டாங்க.
பூசத்துறை
அந்த பூசத்துறை, இங்கே பூசத்துறைன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்குது, அந்த பூசத்துறையை தூக்கி போட்டு வந்துட்டாங்க. ஆனால் ஊர் மக்கள் வரதுக்கு முன்னாடியே ஐயா வந்து இங்கே வந்திருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான நிகழ்வு கூட. வேற எங்க சொன்னது
ஊர் மக்கள்லாம் மாட்டு வண்டியில வந்தாங்க. இவர் மட்டும் முன்னாடி வந்துட்டார் ஐயா.
அதாவது அங்க ஊர் மக்கள் இங்க வர்றதுக்கு முன்னாடியே கட்டங்குழி சுவாமிகள் ஐயா வந்து இங்க வந்துட்டாங்க. வேற என்ன?
மாட்டு வண்டியில வந்தவங்க இவர்
அவங்கெல்லாம் ஊர் மக்கள்லாம் வந்து மாட்டு வண்டியில் வருவாங்க.
மாட்டு வண்டியில
வந்துட்டாரு. அதுக்கு முன்னாடி முன்ன இவர் வந்துட்டார்.
இவங்கெல்லாம் இவர் அது முன்னாடி இவர் வந்துட்டார் இவர்.
வந்துட்டாங்க. இவர் முன்னாடியே
ஆமாம், இவர் அந்த மாதிரி இவர் இந்த மாதிரி சக்தி வாய்ந்தவர்.
ஆமா,
வந்திருக்காங்க.
ஆமாம், சக்தி வாய்ந்தவர்.
ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இங்க வந்து பலன்கள் நம்ம பூஜைகள் பண்ணுவாங்களே ஐயா,
வியாழக்கிழமை வியாழக்கிழமை இங்கே பூஜை நடக்கும். இங்கே வியாழக்கிழமை சாதாரணமாக ஐயா வந்து இங்கே வாக்கும் சொல்லுவாங்க.
வியாழக்கிழமை. சரி, வாக்கு சொல்லுவாங்க.
ஐயாவே வந்து இறங்கி வாக்கு சொல்லுவாங்க வந்து.
ஓ சரி,
ஓகேங்களா? இங்கே இந்த கிழமையில தான் வரணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
ஓகேங்களா? எல்லா கிழமையிலும் ஐயா வந்து வரலாம். வந்து நீங்கள் காசு தரணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கோயிலுக்கு இங்கே வந்து நீங்கள் சாதாரணமாக வந்து விளக்கு மட்டும் போட்டு போடால் போதும். இந்த கோயிலில் வந்து விளக்கு தான் மெயின். இந்த கோயில் விளக்கு தான்.
விளக்கு
விளக்கு வந்து விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த விளக்குல நீங்கள் ஏற்றணும். ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஒருத்தவங்களை ஏற்றிருந்தாங்கன்னா ஒருத்தவங்களை அவங்களோட தெய்வம் இருப்பாங்க, குலதெய்வம் இருப்பாங்க.
தெய்வம், குலதெய்வம்.
ஓகேங்களா? அவங்க குலதெய்வம் நீங்கள் வைக்கிற கோரிக்கைக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் குலதெய்வம் அவங்க குலதெய்வம் சேர்ந்து சரி சித்தர் கோயிலில் வந்து வேண்டியிருக்காங்க சரி சொல்லிட்டு அவங்க சப்போர்ட் பண்ணி உங்கள் கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவாங்க.
ஓ நிறைவேற்றி வைப்பாங்க.
அதுக்காக இங்கேருந்து இந்த மாதிரி விளக்கு சொல்கிறது.
சரி
அது இல்லாமல் இப்போ ஐயா வந்து நட்சத்திரம் வந்து கேட்ட நட்சத்திரம்.
சரிங்க.
ஐயா நாளைக்கு வந்து கேட்ட நட்சத்திரம்லாம் வருது. நாளைக்கு வந்து கேட்ட நட்சத்திரமும் என்ன பண்ணுவாங்கன்னா காலைல வந்து இங்கே பூஜை நடக்கும்.
நாளைக்கு
இங்கே குருவுக்கான பூஜை நடக்கும்.
பூஜை நடக்கும்.
இங்கே காலைல வந்து ஒரு 11லேருந்து 12 மணி வரைக்கும் ஒரு ஒரு கேட்ட நட்சத்திரத்துக்கும் இந்த மாரி வந்து பூஜை நடக்கும் இங்கே இந்த கோயிலில்.
சரி சரி. அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னொரு விஷயம், வியாழக்கிழமை வியாழக்கிழமை பூஜை பண்ணுற அவங்க வந்து வாக்கு சொல்லுவாங்க. நம்ம அப்போ வந்து எது வேணா கேட்கலாமா?
கேட்கலாம்.
கேட்கலாம்
கேட்கலாம்.
நம்ம கோரிக்கை என்னவோ அது மாதிரி கேட்கலாம்.
கேட்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஐயாவுக்கு பூஜை நடக்கும். அந்த வியாழக்கிழமை பூஜையில் வந்து உங்களுக்கு என்ன மனசில் தோணுதோ, நீங்கள் எந்த காரியம் நினச்சி வந்திருக்கீங்களோ ஐயா வந்து வாக்கு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு என்னென்ன பலன்கள் நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஐயா ஒரு வாக்கு சொல்லுவாங்க. எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் என்ன விஷயங்க இந்த கோயில் நினச்சி காலில் எடுத்துக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விளக்கு ஏற்றி வழிபடுறதுனால இங்கே வேண்டுற வேண்டுதல் நம்ம குலதெய்வத்துக்கு கேட்கும்ங்கிறது வந்து ஒரு ஐதீகமாக இருக்குது. அது நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கய்யா வேற என்ன சிறப்பு இருக்கு?
சரிங்களா? அது வேறவங்க தான் அவங்க.
சாமி
அவங்க தான். சொல்லுமா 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 சொல்லுமா.
என்ன தேடி மனக்குறையோடும் கவலையோடும் கண்ணீரோடையும் வர்றவங்களுக்கெல்லாம்
ம் ம் ம்
நான் வந்து ஐயா வந்து நிறைவேற்றி வைப்பேன்.
ம்
கண்டிப்பா என்னை நம்பி வந்தவங்களை யாரையும் கைவிட விட மாட்டேன். நான் யாரையும் இது வேணும் அது வேணும் நான் கேட்கல. என்னை நம்பி வந்து விளக்கு மட்டும் போட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு நம்பிக்கையோட போனா உங்களுக்கு என்ன மனக்குறையோ, உங்களுக்கு என்னவோ நோய் நொடியோ, குழந்தை குட்டிகளையோ, கல்யாணம் வேலை கிடைக்கலையோ எல்லாத்தையும் நான் நிறைவேற்றி வைப்பேன்.
ம் ம் ம்
இந்த ஊர்காவல் தெய்வம் நான்.
ம்.
இந்த எல்லாம்
உங்களை வேண்டி வந்திருக்கோம்மா, எங்களுக்கு எல்லாமே நல்லதாக இருக்குமா. நன்றிம்மா.
சொல்லுமா.
நான் இருக்கேன்ப்பா, நீ கவலைப்படாத.
கண்டிப்பாம்மா.
உனக்கு நீ போ, நான் உனக்கு காவல் தெய்வமா நான் வருவேன். இருப்பீங்க, உங்க புகழ் ஓங்கி மேலோங்கி வளரட்டும், சிறப்பா இருப்பீங்க.
உங்கள் ஆசீர்வாதம் கிடைச்சா போதுமா எங்களுக்கு. உங்கள் ஆசீர்வாதம்.
எங்க ஆசீர்வாதம் எப்பயுமே உண்டுப்பா, உண்டு உண்டு.
நன்றி நன்றி.
நான் பாத்துக்கிறேன். இங்கே மனசார என்னை வந்து கும்பிடுங்க. என் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயுமே உண்டு உண்டு. நல்லா இருப்பா, நோய் நொடி இல்லாம தீர்க்காயுசோட நல்லா இருக்கணும். எல்லாயோட நல்ல சிறப்பா குடும்பத்தோட நல்லா இருக்கணும். நோய் நொடி இல்லாம தீர்க்காயுசோட குடும்பத்தோட சீரும் சிறப்புமா நல்லா தான் மனசோ கோரிக்கை வைக்கணும். என் புகழை கேட்டு தெரிஞ்சதுக்கு நீங்க சீரும் சிறப்புமா குடும்பத்தோட வேலை வெட்டியோட நல்ல உடல் ஆரோக்கியத்தோட நல்ல சீரும் சிறப்புமா வாழணும்பா. எப்பயும் நான் உங்களுக்கு துணையா இருக்கேன்ப்பா. நல்லா இருப்பா. நீ போற பக்கம் பூரா நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைக்காத நாளே இல்லை, நினைக்காத நொடியே இல்லை. என்னதான் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் மனசு பூரா நினைப்பு பூரா இங்கதான் இருக்கு, உருவம் தான் அங்க இருக்கு. கரெக்டா? என் புள்ளைய நான் எப்பயுமே பாதுகாப்பா வச்சிருப்பேன்ப்பா. என்னை நம்பி இருக்க உனக்கு நல்ல வேலை கிடைக்கும், நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா உனக்கு திருமாங்கல்ய சீக்கிரம் எடுத்து கொடுக்குறேன்பா.
புடிங்க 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 புடிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நம்ம சித்தர் ஜீவசமாதிக்கு வர இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டம் வந்துருங்க. வெளியே நம்ம வெளியூர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டம் வந்துருங்க. நம்ம திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து நம்ம திருவெறும்பூர் ஊருக்கு வந்துட்டிங்கன்னா நம்ம திருவெறும்பூரில் திரு எறும்பீஸ்வரர் சிவபெருமான் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வலதுபுறமாக வட கைலாதநாதர் சிவபெருமான் கோயில் இருக்குது. அது கீழே அடிவாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டங்கோலை சுவாமிகள் சித்தர் ஜீவசமாதி இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாமே வாங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு காலடி எடுத்து வச்சுட்டா கேட்டாலும் கிடைக்கும். அது இல்லாமல் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்ம அருள்வாக்கு சொல்கிறாங்க ஐயா இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்க, நன்மைகள் நடக்கும். கண்டிப்பாக எல்லாமே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம sithargalai thedi payanam இது பாகம் ஒன்று தாங்க. அதுக்கப்புறம் நம்ம திருச்சி முதல்ல நம்ம திருச்சி மாவட்டத்தில் உள்ள சித்தர்கள் தேடி பயணத்தில் நம்ம எங்கெங்கே ஜீவசமாதி இருக்கோ அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக நம்ம ஒவ்வொரு ஊருக்காக போகலாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரையும் தகவல் கொடுத்த ஐயாவுக்கு மிக்க ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி.